அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன வேலை செய்ய போகிறோம்னா, ஃபஸ்ட்டு நம்ம காய வச்ச வெங்காயத்தூள், முட்டை ஓடு, பழத்தூள் ஃபஸ்ட்டு அதை வந்து நம்ம அந்த தொட்டிக்கு வேருக்கு மேலே மண்ணில் போட போகிறோம். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம காய வச்சுருந்த கற்பூரவள்ளி, துளசி, வேப்பிள்ளை, வெந்தயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் மேலே அப்படியே ஒரு லேயராக போட்டு விட்டுடணும். அதுக்கப்புறம் நம்ம ஓட்ஸை நல்லா தண்ணியில் கலக்கிடணும். கலக்கிட்டு அதில் ஒரு 2 வேப்பிலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி கையிலேயே நம்ம கசக்கி அதில் போட்டுடணும். போட்டுட்டு மூடி வச்சிடலாம். இது எதுக்காக இப்படி மூடி வைக்கிறேன்னா, ஓட்ஸ் ஃபுல்லாகவே நல்லா மாவு மாதிரி கரைஞ்சிடும். கரைஞ்சிட்டு வேப்பிலையோட சாரெல்லாம் இறங்கிடும். நம்ம ஒன்று காலையில் செஞ்சுட்டு சாயந்தரம் எடுக்கலாம், இல்லை சாயந்தரம் செஞ்சுட்டு அடுத்த நாள் காலையில் எடுக்கலாம். எடுத்துட்டு நம்ம செடிகளுக்கு போட்டிருக்க லேயருக்கு மேலே நம்ம இதை ஊற்றும் பொழுது செடிகளுக்கு வேண்டிய எல்லா சத்துக்களும் கிடைக்கும். பூச்சி விரட்டியாகவும் யூஸ் பண்ண முடியும். காரணம், இதில் வந்து நம்ம காஞ்ச வெஜிடபிள் வேஸ்ட்டு போட்டிருக்கோம், மேலே வந்து நம்ம பூச்சி விரட்டியும் போட்டிருக்கோம். அதுக்கு மேலே உரங்கள் கொடுக்கறது சத்துக்களுக்கு நமக்கு நேரடியாக இது வந்து செடிகளுடைய வேரை வந்து இந்த ஓட்ஸ் தண்ணி நல்லா வந்து ரிசல்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி நம்ம காஞ்ச சருகள் எல்லாமே வெஜிடபிள் வேஸ்ட்டு, கற்பூரவள்ளி, வேப்பிலை எல்லாம் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது எல்லாமே நம்ம போடும்போது பூச்சி விரட்டியாகவும் நமக்கு மூடாக்கு மாதிரியும் இது யூஸ் பண்ணலாம். 3 in 1ன்ற மாதிரி நமக்கு உரங்கள் செடியோட வளர்ச்சிக்கும், பூச்சி விரட்டியாக வேப்பிலை மற்ற பொருட்கள்.